நீங்க யாரு? என்னைக்காவது வந்து இப்படி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க உங்க பாடியா, இல்ல உங்க தாட்ஸா, உங்க ஃபீலிங்ஸா? நம்மளோட ஐடென்டிட்டி அது என்னன்னு என்னைக்காவது டீப்பா யோசிச்சதுண்டா? ஏன்னா ஒரு மூவாயிரம் வருஷம் பழமையான ஒரு டெக்ஸ்ட், தைத்திரீய உபநிடதம்னு பேரு. அது என்ன சொல்லுதுன்னா, நம்ம அடையாளம்ங்கிறது சிம்பிள் இல்ல, அது வந்து அஞ்சு லேயர்ஸ் கொண்டது, பஞ்ச கோஷம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்ட் இது. இந்த அஞ்சு உறைகள், அதாவது கோஷங்கள், எப்படி நம்மளோட உண்மையான செல்ஃப், நம்ம ஆன்மாவை மறைக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம்.
ஆமா.
இதுக்கு ஆதாரம் வந்து இந்த தைத்திரிய உபநிடதம் தான். இதுல வந்து பிருகுன்னு ஒரு ரிஷி, அவரோட தேடல் வழியா இதை விளக்குறாங்க.
ஓ, பிருகு ரிஷி. சரி சரி, அந்த ஸ்டோரி என்ன கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிருகு வந்து அவங்க அப்பா வருணன் கிட்ட போறாரு. போய் பிரம்மம்னா என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதாவது அல்டிமேட் ரியாலிட்டி பத்தி கேக்குறாரு. ஆனா வருணர் வந்து டைரக்டா ஆன்சர் பண்ணல. நீயே தவம் பண்ணு, எக்ஸ்பீரியன்ஸ்ல கண்டுபிடி அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஓஹோ.
பிருகுவோட அந்த தேடல், அதுதான் நமக்கு இங்க பாடம். அவர் ஒவ்வொரு ஸ்டேஜா போய் எது நிஜமான பிரம்மம்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்றாரு.
இன்ட்ரெஸ்டிங். அப்போ இந்த அஞ்சு லேயர்ஸ், கோஷங்கள், அது என்னென்ன? இதை ஈஸியா புரிஞ்சுக்க ஏதாவது அனாலஜி இருக்கா?
இருக்கு. பெஸ்ட் அனாலஜி வந்து ரஷ்யன் நெஸ்டிங் டால்ஸ் பார்த்திருப்பீங்களே?
ஆ, ஆமா ஆமா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்குமே, அதுவா?
அதேதான். ஒரு பொம்மைக்குள்ள இன்னொரு பொம்மை, அதுக்குள்ள இன்னொன்னு, கடைசியில குட்டியா ஒன்று இருக்கும்ல, பிரிக்க முடியாதது. அந்த கடைசி பொம்மை தான் ஆன்மா. அதை சுத்தி இருக்கிற மத்த அஞ்சு பொம்மைங்க தான் இந்த அஞ்சு கோஷங்கள். நம்மள நாம தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு பொம்மையா திறந்து பார்த்து இது நான் இல்ல, இது நான் இல்லைன்னு ஒதுக்கிட்டு உள்ள போகணும். முதல்ல வெளியே இருக்கிறது அன்னமய கோஷம்.
அன்னமயம், அன்னா ஃபுட்.
கரெக்ட். இது நம்ம பிசிக்கல் பாடி, நம்ம உடல். அன்னம்னா உணவு. ஃபுட்டால உருவாகி, ஃபுட்டால வளர்ந்து, அப்புறம் கடைசியில ஃபுட்டுக்கே, அதாவது மண்ணுக்கே போயிடும். நம்மள நிறைய பேர் நான் இந்த பாடி தான் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அது இந்த முதல் கோஷத்தோட ஐடென்டிஃபிகேஷன் தான்.
சரி, இது ஃபர்ஸ்ட் லேயர். அடுத்தது?
ரெண்டாவது வந்து பிராணமய கோஷம். இது நம்மளோட எனர்ஜி பாடி, உயிர் சக்தி, பிராணன்.
பிராணன்னா?
மூச்சு மாதிரி.
மூச்சு, பிளட் சர்க்குலேஷன், நர்வஸ் சிஸ்டம், நம்ம பாடியில இருக்கிற எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் பேஸான ஒரு சட்டில் எனர்ஜி ஃப்ளோ இது. நான் என் பிரீத்திங் இல்ல நான் இந்த லைஃப் ஃபோர்ஸ் அப்படின்னு நினைக்கிற லெவல்.
ஓகே, பாடி, அப்புறம் எனர்ஜி, மூணாவது அப்போ மைண்டா? சரியா சொன்னீங்க. மூணாவது மனோமய கோஷம். இதுதான் நம்ம மென்டல் இல்லனா இமோஷனல் பாடி. நம்ம தாட்ஸ், நம்ம ஃபீலிங்ஸ், சந்தோஷம், துக்கம், கோபம், பயம், நம்ம ஆசைகள், வெறுப்புகள், நம்ம ஈகோ, இதுக்கெல்லாம் இடம் கொடுக்கறது இந்த கோஷம்தான்.
அப்போ நான் என் யோசனைகள் தான் இல்ல நான் என் எமோஷன்ஸ் தான்னு நினைக்கிறதெல்லாம் இங்கதான் நடக்குது.
ஆமா, நாம நம்மள ஐடென்டிஃபை பண்றது இந்த லெவல்ல தான் பெரும்பாலும் நடக்குது.
நாலாவது லேயர், இது இன்னும் கொஞ்சம் சட்டிலா இருக்குமா?
ஆமா, நாலாவது விஞ்ஞானமய கோஷம். இது நம்ம விஸ்டம் பாடி. நம்ம இன்டலெக்ட், டிஸ்கிரிமினேஷன் பவர், நம்ம பிலீஃப் சிஸ்டம், நம்ம பர்சனாலிட்டி, டெசிஷன் மேக்கிங் எல்லாம் இங்கே தான் இருக்கு.
ம் நல்லது கெட்டது பிரிக்கிறது, டீப்பா ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்றது, அதெல்லாம்.
ஆமா, நான் என் அறிவு இல்ல நான் என் பர்சனாலிட்டி அப்படின்னு நினைக்கிற நிலை இது.
சரி, கடைசியா அஞ்சாவது லேயர். இதுதான் அல்டிமேட்டா?
இது ஆனந்தமய கோஷம், பிளிஸ் பாடி. ரொம்ப ரொம்ப சட்டிலான லேயர் இது.
பிளிஸ் பாடியா?
ஆமா, டீப் ஸ்லீப்லயோ மெடிடேஷன்லயோ இல்ல சில சமயம் காரணமும் இல்லாம ஒரு டீப் பீஸ், கண்டென்ட்மெண்ட், ஹாப்பினஸ் வருமே, அதுதான் இந்த நிலை. நான் இந்த பிளிஸ் அப்படின்னு ஃபீல் பண்ற ஒரு ஸ்டேட்.
வாவ்! அப்போ இந்த ஆனந்தமய கோஷத்தை அடையறது தான் நம்ம ஃபைனல் கோலா?
இல்ல, இங்கேதான் இங்கேதான் வேதாந்தத்தோட முக்கியமான ஒரு ட்விஸ்ட் இருக்கு பாருங்க.
ஓ, அப்படியா?
இந்த அஞ்சு கோஷங்களுமே, அன்னமயம்ல இருந்து ஆனந்தமயம் வரைக்கும் எல்லாமே நம்மால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணப்படுற, பார்க்கப்படுற பொருள்கள் தான். அதாவது சீன்ட் ஆப்ஜெக்ட்ஸ்.
பார்க்கப்படுபவையா? சரி.
வேதாந்தத்தோட ஃபண்டமெண்டல் கொஸ்டின் என்னன்னா, இதையெல்லாம் பார்க்கிற, அனுபவிக்கிற அந்த பார்ப்பவர், சியர் இல்லனா சாட்சி, விட்னஸ் யாரு? யோசிச்சு பாருங்க. உங்க பாடியை நீங்க கவனிக்க முடியுது, உங்க மூச்சை உணர முடியுது, உங்க தாட்ஸ், உங்க பிலீஃப்ஸ், ஏன் அந்த பிளிஸ் ஸ்டேட்டை கூட உங்களால கவனிக்க முடியுது இல்லையா?
ஆமா ஆமா.
அப்போ இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கிற அந்த மாறாத ஒரு சாட்சி, அது யாரு? அதுதான் உண்மையான தேடல். அந்த சாட்சியை உணர்றது தான் கோல். ஆனந்தமய கோஷம் கூட கோல் இல்ல.
இது நிஜமாவே ஒரு பெரிய ஷிஃப்ட் இன் பர்ஸ்பெக்டிவ் இது. நீங்க சொன்னது வெஸ்டர்ன் சைக்காலஜில மாஸ்லோவோட ஹையார்கி ஆஃப் நீட்ஸ் மாதிரி இருக்கே.
மிகச்சரியா கவனிச்சிங்க. ஆச்சரியமா இருக்கும். இந்த பஞ்சகோஷ கான்செப்ட் வந்து அப்ரஹாம் மாஸ்லோ சொன்ன அந்த ஹையார்கி ஆஃப் நீட்ஸோட நிறைய இடத்துல மேட்ச் ஆகுது.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அன்னமயம் பாடி வந்து பிசியோலாஜிக்கல் நீட்ஸ், ஃபுட், வாட்டர். பிராணமயம் எனர்ஜி வந்து safety needs, security, health. மனோமயம் mind emotion வந்து love, belonging, relationships, social acceptance.
Okay.
விஞ்ஞானமயம் wisdom, intellect வந்து esteem needs, competence, self esteem, recognition. அப்புறம் ஆனந்தமயம் பிளிஸ் வந்து செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், ஃபுல் பொட்டென்ஷியலை ரீச் பண்றது, பீக் எக்ஸ்பீரியன்சஸ். பாத்தீங்களா எவ்வளோ க்ளோஸா இருக்குன்னு?
ஆமா ஆமா, ரொம்ப க்ளோஸா இருக்கு. அப்போ இது ரெண்டுக்கும் என்னதான் மேஜர் டிஃபரன்ஸ்? எதுக்கு வேதாந்தம்?
இதுதான் முக்கியமான பாயிண்ட். மாஸ்லோ தியரியில செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், அதாவது அந்த ஆனந்தமய கோஷத்துக்கு ஈக்குவலண்டான நிலை தான் ஹியூமன் டெவலப்மெண்ட்டோட உச்சம், பீக், ஃபைனல் கோல்.
சரி.
ஆனா தைத்திரீய உபனிஷத் படி வேதாந்த பார்வையில இந்த ஆனந்தமய கோஷம் கூட ஒரு லேயர் தான். ஆன்மாவை மறைக்கிற கடைசி ரொம்ப மெல்லிசான ஒரு திரை, ஃபைனல் வேல். வேதாந்தத்தோட கோல் அந்த ஆனந்தத்தை அடையிறதோ அதிலே நிக்கிறதோ இல்ல, அதையும் தாண்டி அந்த ஆனந்த நிலையையும் ஒரு சாட்சியா நின்னு கவனிக்கிற மாறாத பர்மனண்டான உண்மையான நான், அந்த ஆன்மாவை உணர்றது தான் லிபரேஷன், மோக்ஷம்.
அப்போ மாஸ்லோவோட மேப் மலையோட உச்சியோட முடியுது.
கரெக்ட். ஆனா வேதாந்தம் அந்த உச்சியிலிருந்து ஒரு ஸ்டெப் மேல போய் அதை பார்க்கிற வியூவரை கண்டுபிடிக்க சொல்லுது.
வாவ்! அப்போ இந்த முழு டிஸ்கஷனிலிருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய கீ மெசேஜ் என்னன்னு ஒரு தடவை சமரைஸ் பண்ண முடியுமா?
நிச்சயமா. தைத்திரீய உபநிஷதம் நம்ம உண்மையான ஐடென்டிட்டியை புரிஞ்சுக்க ஒரு மேப் கொடுக்குது. அதுதான் பஞ்ச கோஷம். ரஷ்யன் டால் மாதிரி அஞ்சு layers: physical body, energy body, mental body, wisdom body, bliss body. இது மாஸ்லோ தியரியோட நிறைய ஒத்துப்போனாலும் வேதாந்தம் ஒரு ஸ்டெப் ஃபர்தரா போகுது. அந்த அல்டிமேட் பிளிஸ் ஸ்டேட்டையும் தாண்டி அதையும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸா பார்க்கிற மாறாத சாட்சி, அந்த ஆன்மாவை அறியறது தான் உண்மையான விடுதலை, உண்மையான கோல்னு சொல்லுது.
இது எல்லாத்தையும் கேட்டுட்டு உங்களுக்காக ஒரு ஃபைனல் தாட், ஒரு சிந்தனை. உங்களுக்குன்னு தனியா ஒரு ஆன்மா இல்ல, நீங்க தான் அந்த ஆன்மா. நீங்க நானும் இப்ப நினைச்சிட்டு இருக்கிற இந்த அஞ்சு லேயர்ஸும், body, energy, mind, intellect, bliss, இதெல்லாம் நீங்க இந்த லைஃபுக்காக தற்காலிகமா போட்டுக்கிட்டு இருக்கிற மாஸ்க்ஸ் மட்டும்தான். அந்த மாஸ்க்ஸ் எல்லாம் தாண்டி உங்க உண்மையான முகத்தை, உங்க ஸ்வரூபத்தை நீங்க பார்க்க தயாரா? யோசிச்சு பாருங்க.